நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அபூபக்கர் அவங்களுடைய காலில் படுத்து உடனே உறங்கிடுறாங்க. அந்த நேரத்திலே ஒரு விஷ ஜந்து அபூபக்கர் சித்திக் அவங்களுடைய கால்களை தீண்டுகிறது, அந்த சீண்ட் அந்த கடிக்கிறது, அந்த சீண்டுகிறது. ஆனா காலை கூட அசைக்க மனசு இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க டயர்டா தூங்குறாங்க அப்படிங்கிறதுனால அபூபக்கர் அவங்களுக்கு அசைக்க மனசு இல்லை. இருந்தாலும் அந்த வேதனையின் காரணமாக அபூபக்கர் சித்திக் அவங்களுடைய கண்ணீர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எழுப்பி விடுகிறது. இப்ப என்னாச்சுன்னு கேட்கறாங்க. அப்போ இந்த மாதிரி யார சொல்லலாம், காயம் ஏற்பட்டுருச்சு, ஏதோ கடிச்சிருச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய உமிழ் நீரை எடுத்து வைக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமிழ் நீர் பறக்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அனைத்து பகுதிகளும் பறக்க ஆரம்பிக்கும். உடனே அவங்களுக்கு ஷிஃபா ஏற்படுகிறது. அப்போ வரிசையா இந்த தயாரிப்புகளுக்கெல்லாம் பிறகு இந்த தயாரிப்புகளோட இதை யோசிச்சு பாருங்களேன். அந்த நேரத்துல குறை அந்த நேரத்துல வந்து எதிரிகள் வந்து நெருங்கிடுறாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா அவங்க கீழே பார்த்தாங்க அப்படின்னு சொன்னா அபூபக்கர் தெரிஞ்சிடும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரிஞ்சிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல இருக்கக்கூடிய கவலையின் காரணமா சொல்றாங்க, யார சொல்லா ரொம்ப நெருங்கிட்டாங்க, குனிஞ்சு பார்த்தாங்க நம்ம தெரிஞ்சு அந்த அளவுக்கு நெருங்கிட்டாங்கன்னு சொன்ன இப்ப சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அபூபக்கர் ரெண்டு பேர் நினைச்சீங்களா? நீங்க நான் இப்ப ரெண்டு பேர் தான் நினைச்சீங்க. அல்லாஹ் மூன்றாவதாக இருக்கக்கூடிய அந்த இரண்டு பேரை பற்றி என்ன நினைக்கிறீர்கள் அபூபக்கரே? லா தஹசன் இன்னல்லாஹ் மஅனா, கவலைப்பட வேண்டாம், நிச்சயமாக அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் என்று கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தவக்குலுடைய பாடத்தை நடத்தினார்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு.